Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் பஞ்சாங்கத்தை பற்றி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். பஞ்சாங்கம் என்பது 5 வகையான அங்கங்களை கொண்டது. அது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் என்பது பஞ்சாங்கத்தின் உட்கூறுகள். முதலில் நாள். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணத்துல நாள்னா ஒவ்வொருத்தங்களும் பிறக்கிற கிழமைகள், தேதிகள், இதுகளுக்கு என்ன விளக்கம் இருக்குது, இதை எப்படி பண்றதுன்னா அஷ்டவர்க்க பரல்கள்ல இருந்து தான் நம்ம அந்த பிறந்த கிழமை தேதி வந்து என்ன பவர் கொடுக்குது, அவங்களுடைய அந்த அந்த குறிப்பிட்ட தேதிக்கான நாளுக்கான கிழமைக்கான பவரை கொடுக்கறது. ரெண்டாவது சூரியனை வச்சு எடுக்கிறது. சூரியன் என்ன சொல்லுது அதை வச்சு லக்கணத்தை கண்டுபிடிக்கிறோம். 7 கிழமைகளுக்கும் 7 கிரகங்களுக்கும் 337 பரல்கள். இந்த பரல்கள்ல ஒவ்வொரு கிழமைக்கும் அஷ்டவர்க்க பரல்கள்ல எந்தெந்த இடத்துல என்னென்ன விழுந்திருக்குன்னு பார்த்து தான் நம்ம வந்து அடுத்த இதுக்கு போறோம். ஒருத்தவங்க உதாரணமா ஒரு திங்கக்கிழமை பிறக்கிறாங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு அந்த நாள் வந்து அவங்க பிறந்ததுக்கு அவங்களுக்கு பலன் கொடுக்குதா, அதுக்கான பரல்கள் எத்தனை அதுல வருது, அதை வச்சு இவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி சூரியன் நிக்கிறதை விட லக்ன புள்ளி எந்த மையத்துல நிக்குதோ, எந்த நட்சத்திரத்துல நிக்குதோ அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் நம்ம வந்து அவங்களுடைய வாழ்க்கைய என்ன, இவங்க யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது. அதுக்கு அடுத்தாப்புல நட்சத்திரத்துக்கு வந்துருச்சுன்னா அதுல சூரியன் என்ன நட்சத்திரத்துல இருக்கு, சந்திரன் என்ன நட்சத்திரத்துக்கு, சூரியன் என்ன இவங்களுக்கு பவர் கொடுக்குது, சந்திரன் என்ன பவர் கொடுக்குது. அதுக்கு அடுத்தாப்புல சந்திரனுக்கு இந்து லக்கணம்னு ஒரு கணக்கு எடுத்தா அதுல இருந்தும் கணக்கு எடுக்கணும். இதை வந்து எடுத்துட்டோம்னா நம்ம அவங்களுடைய முழு இதுகளையும் யாரு என்ன இவங்களுக்கு உள்ள பொசிஷன் என்னன்னு வெறும் சந்திரனுக்குள்ள நட்சத்திரத்தை மட்டும் வச்சு கணக்கெடுத்து எதையுமே பண்ண முடியாது. அவங்களுக்கு மொத்தம் ஒரு 18 வகையான கணக்குகள் எடுக்கணும். 16 அஷ்டவர்க்கங்கள்ல 16 இருக்கு. அந்த 16ஐயும் எடுத்து தான் கொண்டுகிட்டு வர முடியும். இவங்களுடைய ஃபியூச்சரை பத்தி எல்லா கிரகங்களும் கெடுதலும் இல்லை, எல்லா கிரகங்களும் நல்லதும் இல்லை, எந்த கிரகங்கள் சரியா சப்போர்ட் பண்ணல நல்ல கிரகங்கள் அப்படிங்கிறத எடுத்து தான் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை முடிவு பண்ண முடியும். அதனால வந்து அந்த கிரகங்களுடைய தன்மைக்கு தகுந்தாப்புல நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டுகிட்டு போகலாம். வெறும் நட்சத்திரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இதுல நிறைய பாதிக்கப்படுறது இந்த திருமண பொருத்தங்கள் பார்க்கிற போது 2 நட்சத்திரங்களை வச்சு பார்க்கறாங்க. இந்த மாதிரி பார்க்கவே கூடாது. 2, 7, 8 தான் குடும்பஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். அதை வந்து எடுத்து தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரணும். அந்த இதை பார்க்கணும். அதுக்கு பிறகு திதியை பார்க்கணும். திதி வந்து என்ன மாதிரி அவங்களுக்கு எந்த திதியில பிறக்கிறாங்க, அந்த திதியினால எந்தெந்த இடங்கள் பிளாக் ஆகுது, திதி சூனியமாகும். அந்த சூனியமான இடங்கள் எது, அதை வந்து சரி பண்றதுக்கு எங்கே போகலாம்னு. வேற கோயில்கள் வேற, கிரகங்கள் வேற. கோயில்களுக்கு நம்ம போறதுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கோ, நம்மளுக்கு வீக்கான இடங்களுக்கு மட்டும் போனா போதும். அந்த இடத்துல அதுக்கான வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷனை தாங்கிக்கிறதுக்காக இதுன்றதுக்கு தான் நம்மளுக்கு உடல்ல ஏற்றிக்கிறதுக்கு தான் நம்ம அந்த இடத்துக்கு போறோம். அதனால வந்து எல்லாத்துக்கும் கோயிலுக்கு போறதுனால மட்டும் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடாது. ஜாதகங்கள் பார்க்கிற போது நிறைய வந்து ஜாதகங்கள்ல ஒரு துளி கூட பொய் கிடையாது. எல்லாம் 4000 சொச்சம் வருஷத்துக்கு முந்தி பராசரர் எழுதுற போது எந்தவித அறிவியல் நுட்பமும் இல்லாம, எந்த விதமான ஆக்கப்பூர்வமான இதுகளும் தெரியாம, சும்மா எங்கேயாவது ஒரு மலையிலையோ எங்கேயோ ஒரு குன்றுலையோ படுத்துக்கிட்டு வானத்தை பார்த்து என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க நகழுது, என்ன செய்யுது, அது என்ன தன்மையை வந்து கொடுக்குது, அப்ப நம்ம பிறக்கிற போது எந்தெந்த கதிர்வீச்சுக்கள் நம்மளுக்கு தேவையானது தேவையில்லாதது எல்லாம் வந்து கூடவோ குறைச்சலோ வருது. அப்ப அந்த கிரகங்கள்ல எது நல்ல கிரகமா இருக்கு, எது நம்மளுடைய கிரகம் நம்மளுக்கு உள்ளதை அதை சரி பண்ணி கொடுக்குதுங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா கரெக்டா கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வந்து நல்லது செய்யக்கூடியது கெட்டு போயிருந்துச்சுன்னா அதை சரி பண்ணணும். கெட்டது செய்யக்கூடியது கெட்டு போச்சுன்னா பேசாம விட்டுறணும். அதை போய் சும்மா போய் போஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. ஒரு திருமண தடை வருதுன்னா அதுக்கு காரணம் வந்து நிறைய ஜோதிடர்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறு தான் வந்து நிறையா வந்து என்ன செய்யறாங்கன்னா, மூல நட்சத்திரம் எதுலையுமே எந்த இதுலையும் மூல இதுல வந்து சொல்லாத விஷயங்களை கூட இவங்க மூல நட்சத்திரம் ஆகாது, ஆயில்ய நட்சத்திரம் ஆகாது, கேட்டை நட்சத்திரம் ஆகாதுன்னு இப்படி சொல்லி சொல்லி என்ன செய்யறாங்கன்னா நிறைய திருமணங்களை இது பண்றாங்க. ரெண்டாவது, பராசுரரோ காளிதாசரோ எதுலையுமே வந்து செவ்வாய் தோஷம்னு ஒன்றை பெருசா குறிப்பிடலை. ஆனா செவ்வாய் தோஷத்தை மெயினா வச்சு நிறைய திருமணங்களை தடை பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த சோதிடம் பற்றிய விழிப்புணர்வு முதல்ல மக்கள்கிட்ட வரணும். சோதிடர்கள் வந்து அவங்களுக்கு உள்ள பிழப்புக்காண்டி அவங்க சில விஷயங்களை பண்ணுவாங்க, அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனா நம்ம விழிப்புணர்வோட இருந்தால் இதை வந்து சரி பண்ண முடியும். அது அந்த மாதிரி முயற்சிகளுக்கு முதல்ல வந்து அந்த பார்க்குறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க அந்த முயற்சிக்கு வரணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து போய் இல்லாத ஒன்றை போய் நீங்க திரும்ப திரும்ப தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா, ஒரு இதை போட்டு இவ்வளவு பணத்தை அனுப்புங்க, நான் இன்னும் ஒரு கோயிலை கண்டுபிடிச்சு சொல்றேன், நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி எந்த சாஸ்திரங்கள்லையோ சாஸ்திர விதிகள்லையோ சொல்லப்படவே இல்லை. இருக்குது எல்லாமே ஜாதகமும் ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு அந்த கதிர்வீச்சு, கிரகங்கள்னாலே கதிர்வீச்சுன்னு தான் சம்ஸ்கிருதத்துல அர்த்தம். அந்த கதிர்வீச்சை வந்து கரெக்ட் பண்ண முடியாததுனால எங்க இருக்கோ அப்ப அந்த கோயிலுக்கு போனா அந்த கதிர்வீச்சோடைய தன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கோயில்களை கட்டியிருக்காங்க. வேற எல்லாம் அது வேற, ஆன்மீகத்திலிருந்து கலாச்சாரத்திலிருந்து எல்லாமே இந்த பஞ்சாங்கத்துக்குள்ளாரையே அவ்வளவு விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அதை யாருமே எடுத்து படிச்சு பார்க்கறது இல்லை. ரெண்டு நட்சத்திரத்தை இப்ப எங்கள்கிட்ட என்ன செய்வாங்கன்னா, போன்ல கூப்பிட்டு ஒரு இந்த நட்சத்திரத்துக்கு இப்ப வந்து சரியில்லையான்னு. அவ்வளவு பேர் சொல்லக்கூடியவங்க காலையில வந்து ஒரு மேஷ ராசிக்குன்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு தெரியாதவங்களே கிடையாது. ஏன் போய் அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்படி சொல்றாங்க? இதெல்லாம் 9 பாதம் இருக்கு, 3 நட்சத்திரம் இருக்கு, 30 டிகிரி இருக்கு. அதுல திரேக்கானம் அது இதுன்னு அதுக்கு அப்புறம் அதை பத்தி சொல்றேன். ஆனா வந்து இவ்வளவையும் வச்சுக்கிட்டு இவங்க காலையில எந்திரிச்ச உடனே டிவியில உட்காந்து எல்லாத்தையுமே சொல்றது பூராமே மேசராசினா இப்படி இருக்கும், சேழரை சனி வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. சனி பகவான் நல்லவராயிருந்தா வந்தா நல்லது தானே செய்வாரு. அது இந்த மேச ராசிக்காண்டியோ ரிஷப ராசிக்காண்டியோன்னு இல்லை, மொத்தம் வந்து சனி பகவான் 3 கிரகங்கள் ஒரு பக்கம் நல்லவராகவும் 3 கிரகங்கள் கெட்டவராகவும், சூரியன் வந்து நடுநிலைமையிலையும் இருப்பார். அதை கணக்கு பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் 90% பாதிக்கப்படுறவங்க பூராமே இந்த திருமணத்துக்கு தான் இதுன்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய 30 வயசு, 35 வயசு, 40 வயசு வரைக்கும்லாம் கூட போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் தாய் தகப்பன் மட்டும் இல்லை, பேரண்ட்ஸை விட ஜாதகக்காரங்க தான் வந்து இதுன்றாங்க. இப்ப பேரண்ட்ஸே என்ன செய்யறாங்கன்னா கையில வச்சுக்கிட்டு ஒண்ணு சுத்த ஜாதகம்ங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா சார் இதுல செவ்வாய் தோஷம் இருக்கு சார், செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளை பாருங்கன்னு வர்றாங்க. வரும்போதே அவங்க ஜோதிடர்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இப்ப பொதுமக்களுடைய விழிப்புணர்வு இருக்கு. இந்த நாங்க வந்து இப்ப இதை விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவை வந்து நான் இது பண்றேன். ஜாதகம் பார்க்கறதுங்கிறது முதல்ல வந்து கொஞ்சம் தெளிவாகிக்கிட்டு அது என்ன, இந்த பஞ்சாங்கம்னா என்ன, பஞ்சாங்கத்துல எது அது வந்து நல்லதை செய்யுது, எந்த இடம் அவங்களுக்கு தான் இருக்கு, எல்லாத்தையும் விட மெயினா வந்து கடைசியா அஞ்சாவதா வர்றது கர்ணநாதன். கர்ணநாதன் ஒருத்தங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்கள அதை வந்து கரெக்டா கண்டுபிடிச்சி எந்த இடத்துட்ட அந்த கர்ணநாதனுக்கான பரிகாரமான இடம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால அந்த பஞ்ச அங்கங்களையும் பார்க்கக்கூடியவங்களா பார்த்து நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். சோதிடர்களும் இதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் இனிமேலாவது இந்த மாதிரி இதுகளை முதல்ல வந்து மூல நட்சத்திரத்துக்கோ அல்லது ஆயில்ய நட்சத்திரத்துக்கோ தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இங்க எங்களுக்கு இந்த பதிவிடுங்க, நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம் யாரு சொல்லியிருக்கா, எந்த முனிவர்கள் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க, ஒரு அவங்க என்ன எந்த இடத்திட்ட 4000 வருஷத்துக்கு முந்தி இதை வந்து கம்ப்ளீட்டா வந்து உட்கார்ந்து அவ்வளவையும் வானத்தை பார்த்தே வானசாஸ்திரத்தை எழுதுறாங்க. இன்னைக்கு எல்லாம் சேட்டலைட் வந்துருச்சு, இப்பவும் கூட அதை கண்டுபிடிக்க முடியல. இப்ப எல்லாமே சரின்னு சொல்றாங்க. அவங்க வந்து 4000 வருஷத்துக்கு முந்தி பராசுரரோ மகாகவி காளிதாசரோ கண்டுபிடிச்சது பூரா உத்தரகாலாமிர்தத்துல அவ்வளவு விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. நானும் படிச்சு பார்க்கிறேன், திருமூலருடைய மந்திரத்திலேயோ அல்லது வந்து போக முடியும் போகிறோ யாருமே இந்த இதை சொல்லவே இல்லை.